Welcome to Manju's Kitchen. இன்றைக்கி கசப்பில்லாமல் பாகற்காய் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பாகற்காய் எடுத்துக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நடுவில் விதை இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. பாகற்காய் சின்னதாக இருந்தால் விதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. பெருசாக இருந்ததுன்னா விதை எடுத்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். உப்பில் ஊறும்போது கொஞ்சம் கசப்பு இல்லாமல் இருக்கும். இப்போ பத்து நிமிஷம் ஆகியிருக்கு. பாகற்காய் நல்லா ஊறியிருக்கு பாருங்கள். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும், வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வதங்கினதும் பாகற்காயை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடுங்க. பாகற்காய் நல்லா வேகட்டும். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இதை மூடி வச்சுக்கலாம். அடிக்கடி திறந்து பார்த்து கலந்து விடுங்க. இப்போ பாகற்காய் கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இதோட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஹாஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள். ஜீரகத்தூள் சேர்க்கும்போது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விடுங்க. மசாலாவோடு சேர்த்து நல்லா வதங்கட்டும். இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அவ்வளவுதான், நம்ம கசப்பே இல்லாமல் பாகற்காய் வறுவல் சூப்பராக ரெடியாகியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.